Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பகவானினுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகம் இருக்கு, ஒரு ஜாதகருக்கு வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார். 9 கிரகங்கள் இருக்கு. 9 கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான பலனை கொடுக்குது ஒரு ஜாதகருக்கு. அதிலும் சுக்கிரன் வந்து அவருடைய பணி என்ன, அவருடைய வேலை என்ன, அவருடைய காரகம் என்னென்ன, இது எல்லாமே வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 4வது வீடான கடக வீட்டில இருந்து 5வது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சூரியனுடைய வீடான சிம்ம வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம், தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் 15ஆம் தேதி 31/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு வந்து அவர் பெயர்ச்சி ஆகி, அதாவது எவ்வளவு நாளைக்கு இருக்காரு அப்படின்னா 24/8/2024 வரைக்கும், ஆவணி மாசம் 8ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கே பயணம் செய்கிறார். இந்த சுக்கிர பகவானுடைய காரகமாகப்பட்டது என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம். இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு பார்க்கணும்ல. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்குன்னு பார்த்துருவோம். முதல்ல சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. காலபுருஷ தத்துவப்படி 4வது வீடான சந்திரனுடைய வீட்டுல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. புதன் சுக்கிரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானமான சூரியனுடைய வீட்டுல சிம்ம வீட்டுல சுக்கிரன் புதன் ரெண்டுமே பயணம் செய்கிறாங்க. கேது பகவான் கன்னிராசியில பயணம் செய்கிறாரு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பராசியில பயணம் செய்கிறாரு. ராகு மீன வீட்டுல பயணம் செய்கிறார். இந்த 9 கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகம்.
இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுக்களை பிரதிபலிக்குது. அந்த கதிர்வீச்சுக்களினுடைய தன்மையாகப்பட்டது நமக்கு விதி ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விதி, மதி, கதின்னு சொல்லுவோம். விதி ஜாதகம், தசாபுத்தி, நடக்கக்கூடிய கோச்சார பலன்கள், இது எல்லாமே சேர்ந்துதான் ஒரு ஜாதகம். அப்ப இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல இந்த சுக்கிர பகவான் மட்டும் என்ன செய்கிறார், அவர் எவ்வளவு நாள் பயணம் செய்கிறார், அதனுடைய பலன் என்ன, சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன பலனை செய்யறாங்க விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி ஒரு ஆண் ராசி, நெருப்பு ராசி, குரு பகவானுடைய சொந்த வீடு. இப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டே போலாம். அவங்களுடைய தன்மை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆன்மீக தன்மை கலந்த ஒரு ஆற்றல் அவங்கள்ட்ட இருக்கும். குருவாகப்பட்டவருடைய ராசி அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 4 பேருக்கு ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. தராதரம் அவங்கள்ட்ட இருக்கும். அப்படிப்பட்ட தராதரத்தை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசிக்கும் அதிபதி குரு பகவான் தான், மீன ராசிக்கும் அதிபதி குரு பகவான் தான். ஆனா அவர் வெவ்வேறு குணங்களை கொண்டிருக்கும். இது ஆண் ராசி, அது பெண் ராசி. அப்ப இதை பத்தி இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசிக்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6க்கும் 11க்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். அவர் 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாகி புதனோட சேர்ந்து அவர் உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். 3 என்பது முயற்சி ஸ்தானம். உங்களுடைய 3க்குள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான். அவர் வக்ரம் பெற்றிருக்காரு. அந்த வக்ரம் பெற்ற இடத்தை சுக்கிரனும் புதனும் சுப கிரகங்களான இரண்டுமே பார்க்கும் பொழுது அந்த தோஷம் கூட பறந்து ஓடிவிடும். ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் நல்ல நிலையில அமையப்பெறாரு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில நல்ல செல்வந்தரனாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். சுக்கிரன் அமைய பெற்ற நிலையை கொண்டே ஜாதகரின் மனைவியின் சுபாவம் கூட அறிய முடியும். இதுதான் உண்மை. ஒரு ஆண் இருக்காருன்னா ஆண் எப்படிப்பட்டவரா வருவார் ஒரு மனைவிக்கு அப்படிங்கிறத கணக்கு எடுக்கலாம். ஆனா நம்ம சுக்கிரனை பத்தி மட்டும் இப்ப பாக்குறதுனால சுக்கிரனுக்கு மட்டும் சொல்றேன். சுக்கிரன் வந்து மனைவிங்கிற ஸ்தானத்தை ஒரு ஆணுக்கு வந்து எப்படிப்பட்ட மனைவி அமைவார் என்பதை அதை கூட நிர்ணயம் செய்யக்கூடிய அளவுக்கு சுக்கிரனுடைய இருப்பிடத்தை வச்சு சொல்லிடலாம்.
அப்ப இந்த சுக்கிரன் வந்து விதி ஜாதகத்துல நல்ல நிலையில சாதகமா இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. ஒரு ஜாதகருக்கு லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒண்ணும் பண்ணாது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் பலன் இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம பார்த்து அது எந்த கிரகங்கள் அவருக்கு நல்லா இல்லையோ, பாதிப்பை உண்டு பண்ணுதோ, அப்ப அவரை வந்து தத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு தத்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அதை தத்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதனுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய தேவதை என்ன, ராசிநாதன் என்ன, அதிதேவதை என்ன, கரணத்தினுடைய தேவதை என்ன, திதி தேவதை என்ன, இது எல்லாம் பார்த்து இதுல என்ன நல்ல நிலைமையில வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு ஒரு சிலருக்கு பரிகாரங்கள் கூட அதுக்குள்ள ஏற்பட்டு, நான் நல்ல நிலைமையிலேயே இல்லை, பிறந்ததுல இருந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், கஷ்ட சூழ்நிலையிலேயே இருக்கேன், என்னைக்கு முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும் கடவுளே அப்படின்னு நினைச்சு கும்பிட்றவங்களாம் உண்டு. அந்த மாதிரி உள்ளவங்களாம் ஜாதகத்தை முதல்ல விதி ஜாதகத்தை பாருங்க, முறை பிரகாரம் பாருங்க. ஏனோ தானோன்னு பார்த்து அதை சொல்ற பரிகாரத்தை பூரா செய்யணுங்கிற அவசியம் இல்லை. கரெக்டான விஷயத்த பார்த்து அந்த கரெக்டா உள்ள விஷயத்த மட்டும் எடுத்து உங்களுக்கு கரெக்டான பரிகாரத்தை பண்றீங்க அப்படின்னா அது வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில 10ல ஒரு பங்குனாலும் நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. இல்லை அப்படின்னா நல்லதே நடக்கலை அப்படின்னா சரியான பரிகாரங்கள் இது வரைக்கும் நீங்க பண்ணலைன்னு அர்த்தம். ஆனா ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் அங்கே போனேன் இங்கே போனேன் பண்ணாத விஷயமே இல்லை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சொல்லியிருந்தாலுமே அவரவருடைய நிலையில என்ன கர்ம வினையோ அதை அவங்க அனுபவிச்சுதான் தீரணும். இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா என்ன பண்ணாரு, அவங்க தாத்தா என்ன பண்ணாரு, இவர் என்ன பண்ணாரு, அதுதான் கர்ம வினை. அந்த கர்ம வினையை அனுபவிக்க பிறந்ததுதான் இது. பாட்டன் தேடிய சொத்து பேரனுக்கு சொந்தம்னு இன்னைக்கு சொல்லுவோம். ஆனா பாட்டன் தேடிய பாவ புண்ணியங்கள்லாம் யாரை சேரும்? பேர பிள்ளையில சேரும். இந்த பேர பிள்ளையிலே முன் ஜென்மத்துல என்ன கர்மா, என்ன பிறவி எடுத்துச்சு, என்ன செஞ்சிச்சு யாருக்கும் தெரியாது. ஆனா அதனுடைய தொடர்ச்சி இந்த பிறவி. இந்த பிறவியில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அனுபவிச்சு அதை ஒரு பரிகாரம் மூலியமா அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும் ஒரு உடல்ல உயிரை நீடிக்க செய்கிறது சனி பகவானுடைய வேலை. அதனாலதான் அவர் ஆயுள்காரகன் கர்மக்காரகன் தான் நம்ம சொல்றோம். அப்ப இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த குருவாகப்பட்டவர் உங்களுக்காக 5ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து 6ஆம் இடமான சத்ரு ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2 அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி உறவுகள் எல்லாம் நல்ல நிலையை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை, அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்த பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கையில வெளியூர், வெளிநாடு, வெளிப்பயணங்கள் இது போகலாம். தொழிலில் தொழில் தொடங்குறது, தொழிலில் முன்னேற்றம், வருமானங்கள், புதுசாக தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணலாம். குழந்தை இதுவரை இல்லாத ஒரு நபர்கள் குழந்தை கருவுகள் உருவாகும். கருவுகள் உருவானாலுமே அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ஒரு சில பரிகாரங்கள் ஒரு சில பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வந்துச்சுன்னா பண்ணிடணும். அதை இயற்கையிலேயே இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது பொது பலன் தான். இந்த பொது பலனில் நீண்ட நாள் திருமணமே ஆகாம இருக்கவங்களுக்கு திருமணமாகும், மறுமணங்கள் ஆகாம இருக்கவங்களுக்கு மறுமணமாகும், காதல் திருமணங்கள் கைகூடும். இது மூணும் நல்லதாகவே நடக்கும். அது இல்லாம உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரன் அமைவிடத்தை கொண்டு சுக்கிர மகாதசை 20 வருஷம், 20 வருஷத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதா இருந்துச்சு அப்படின்னா, தசாபுத்தி காலங்கள், கோச்சார காலங்கள் எல்லாம் ஒத்துழைச்சிச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை சந்திச்சு செல்வந்தரன் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான காரு, வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கிறது, வாசனை திரவியங்கள், பெரிய இந்த பேன்சி ஸ்டோரு, இந்த மாதிரிலாம் ஆடை ஆபரணங்கள், ஜவுளி கடை வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் கொண்டு போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் யாராருக்கு இருக்கோ இசை, கலைத்துறை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம் உண்டு. எல்லா ராசிக்குமே சுக்கிரன் சந்திரன் எல்லாம் நல்ல நிலையில இருக்காங்கன்னா நடிப்பு திறமை, கலை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக வரும். அப்போ அந்த கலைத்துறையில, சினிமா துறையில, சின்னத்திரை, பெரிய திரை, இதெல்லாம் வந்து அவங்க நடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் இல்லாமல் அவங்க முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 நட்சத்திரங்கள் உண்டு. 3 நட்சத்திரங்களுமே மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் உங்களுக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பார்வை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வையே இருந்தாலும் அவர் இருக்கிற இடத்த ஆக்கிரமிச்சுக்கிறது அவருடைய வேலை. எந்த கிரகத்தோட சேர்றாரோ அந்த கிரகத்தினுடைய சேர்க்கையும் பிடுங்கி வேலை செய்யறத இவருடைய வேலை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது உங்களுக்காக 4ஆம் இடத்துல ராகும் 10ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதைத்தான் செய்ய வாய்ப்பு உண்டு. அது இல்லாம 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் நல்லதை செய்வாது, ஒன்றும் குறை இருக்காது. ஆடி மாசம் 15ஆம் தேதி அவர் பயிற்சி ஆகிறார். ஆடி அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாசம் நம்ம ஆடி பலன் போடலை. ஆடி மாதத்துல உள்ள ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இது 6 மாத காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தட்சிணாயன காலங்கள். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்தராயண காலங்கள். இந்த உத்தராயண காலம் தட்சிணாயன காலம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவர்களுக்கு உகந்த மாதம் உத்தராயண காலம், பகல் பொழுது. தேவர்களுக்கு இரவு பொழுது தட்சிணாயன காலம். இந்த தட்சிணாயன காலத்துல முன்னோர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திதி கொடுக்கறதுங்கிறது ஆடி அமாவாசையில. இந்த ஆடி அமாவாசை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பித்ருக்களுக்கு உகந்த மாதம், தெய்வத்துக்கு உகந்த மாதம், அம்பாளுக்கு உகந்த மாதம், இந்த மாதிரியெல்லாம் திருவிழா அந்த மாதிரியெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு காலமாகப்பட்டது இந்த ஆடி மாதமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு திதி கொடுக்கறதா இருக்கட்டும், தர்ப்பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அந்த நேரத்துல 6 மாத காலத்துல எப்ப இறந்தாங்கன்னே தெரியல அப்படின்னா ஆடி அமாவாசையில கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அந்த ஒரு புண்ணியத்தை தேடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தையில வந்து பாத்தீங்க தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்தராயண காலம். இது தேவர்களுக்கு பகல் பொழுது. இந்த உத்தராயண காலத்துல எப்ப இறந்தாங்கன்னே தெரியல அப்படின்னா தை அமாவாசையில கொடுத்துருங்க. இந்த தை அமாவாசை என்பது பித்ருக்களுக்கு உகந்த மாதம் தான். இந்த ஆடி அமாவாசை என்பதும் பித்ருக்களுக்கு உகந்த நாள். இந்த அமாவாசை என்பது மொத்தத்திலேயே பித்ருக்களுக்கு உகந்த நாள். பௌர்ணமி தேவர்களுக்கு உகந்த நாள். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பித்ருக்கள் வழிபாடு என்பது இந்த மாதம் வந்து கண்டிப்பாக இந்த அமாவாசையை பயன்படுத்தி கொடுக்க வேண்டியதை வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. அதே இது வந்து திதி எல்லாம் கரெக்டாக ஒருத்தருக்கு தெரியுது அப்படின்னா திதி பார்த்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூராட நட்சத்திரம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5, 6க்கும் 11க்கும் உள்ள அதிபதி. அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல அவர் இருக்கிறதுனால நல்ல மாற்றங்கள் தான் உருவாகும், ஒன்றும் குறைபாடு இருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திராடம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல இருக்காரு. 9ஆம் வீட்டு அதிபதி அவருக்கு 12ல 8ல இருக்காரு. அந்த சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாசம் மாசம் மாறிக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பார். 1ஆம் தேதி ஆயிடுச்சு அப்படின்னா மாறிடுவார்.
அப்போ சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 8ல இருந்து 9க்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மாசில ஆடி ஆவணியில தான் மாறுவார். அப்படி மாதத்துல தமிழ் மாதத்துல மாறிக்கிட்டே வருவார். இன்னைக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு, 9ஆம் வீட்டு அதிபதி. 9ல இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லதைத்தான் செய்யும். உங்களுக்கு 3ஆம் இடம் வக்ரத்துல இருக்கு. 3ஆம் இடம்ங்கிறதுனால முயற்சி ஸ்தானம், அண்ணன் தம்பி தங்கச்சி சகோதர உறவுகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை இருந்து வந்த விரிசல்கள் எல்லாம் கொஞ்சம் ஒற்றுமையாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகளையும் பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.